குட் மார்னிங் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ ஜெய்ப்பூரில் இருக்கிற Albert Hall Museum தான் வந்திருக்கிறோம். அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு, இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த ரோடு. இதுலேருந்து அப்படியே திருப்புறேன், அப்படியே பாருங்கள் மியூசியம்மை. இதுதான் அந்த மியூசியம், எப்படி இருக்குது பாருங்கள் இந்த மியூசியம்மு. இது எயிட்டீன் எயிட்டி செவனில் கட்டியிருக்காங்க இந்த இடம். இப்போ இது மியூசியமாக வச்சுருக்குறாங்க. என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து ஃபோட்டோகிராஃபி வீடியோகிராஃபி அலௌடு இல்லையா. ஸோ நாம் உள்ளே போய் பார்த்துட்டு வந்து இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் வெளியில். இது வந்து Albert Hall Museum. Albert Hall வந்து எயிட்டீன் எயிட்டி செவனில் கட்டியிருக்காங்க. இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
நீங்கள் பார்த்தீங்களாங்க, அந்த காலத்தில் போர் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு மெட்டலில் உடை வச்சிருப்ப உடை தயாரிப்பு தயாரித்து வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி உடை வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண கத்திகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாமே போர் கருவிகள்ங்க இது ஃபுல்லாக. நம்மளாம் இங்கே வந்தால் இந்த ப அந்த காலத்தில் எப்படி நம்ம இந்திய மக்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க, இந்திய ராஜாக்கள்லாங்கிறத இங்கே பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இங்கே எக்ஸிக்யூ எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே. ரொம்ப நல்லாயிருக்கு. ஆயுதங்கள்லேருந்து அவங்க யூஸ் பண்ண வெசல்ஸ் முதற்கொண்டு எல்லாமே ப பக்காவாக ப ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க இந்த இடத்துல. பாருங்கள், கண்டிப்பாக Jaipur வந்தால் இந்த மியூசியமை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம அந்த காலத்தில் ஏறக்குறைய ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்குள்ள எவ்வளோலாம் வந்து நம்ம இம்ப்ரூவ் ஆகிருக்கோங்கிறத இந்த பழசை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். எல்லா போர்க்கருவிகளுமே அவ்வளோ பயங்கரமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இது மேலேருந்து பார்வை பார்க்குற பார்வை. இது ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து பார்க்குறோம் கீழே இந்த மியூசியமை. ஆக்சுவலாக ஒரு அரண்மனையை தான் மியூசியமாக ஆக்கியிருக்கிறாங்க. பாருங்கள், அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருந்த எல்லா திங்ஸுமே அழகாக ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், அந்த காலத்தில் யூஸ் பண்ண செருப்பு, அதாவது ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி ஓலையிலே செருப்பு செஞ்சு யூஸ் பண்ணியிருக்காங்கங்க நம்ம மக்கள். அதோட தான் அதோடு தான் இது காட்டுறாங்க. அங்கே பாருங்கள், இது வந்து ஒரு வுட் கார்விங்கு டிசைனு அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. எல்லாமே ஏறக்குறைய ஒரு நானூறு ஆண்டுகள் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. அவ்வளோ அவ்வளோ அழகாக ப்ரிசர்வ் பண்ணுறாங்க. இது வந்து இந்த கொத்தனார்கள்லாம் வந்து மட்டம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களே அந்த கட்டை இது. அதிலே போட்டிருக்காங்க, மேசன் ஸ்டூல்னு போட்டிருக்காங்க. வாங்க இன்னும் உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க யூஸ் பண்ண செயின்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே அந்த காலத்தில்.
மக்களே, நாம் ஆம்பர் பேலஸ் போகிறதுக்கு முன்னாடி அடிவாரத்தில் இங்கே ஒரு கிணறு இருக்குன்னு சொன்னாங்க. அதை பார்க்க தான் வந்தோம். இதுதாங்க பன்னாமீனா காக்குந்துன்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த கிணறு வந்து மழை காலத்தில் தண்ணி வந்து சேர்ந்துக்குமா, வெயில் காலத்தில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் Jaipur இல் ரொம்ப வெயிலாக இருக்கும்னு. ஸோ வெயில் காலத்தில் ரொம்ப தண்ணி கீழே இறங்கிடும் இல்லையா? அதனால் இந்த ஊர் மக்கள்லாம் எல்லாரும் அட் அ டைமில் இறங்கி தண்ணி எடுக்கிறதுக்காக சுற்றி படிகள் அமைச்சு நடுவில் கிணறு வச்சுருக்கிறாங்க. இது வந்து அந்த பார்த்து உங்களுக்கே பார்த்தா தெரியும், வெள்ளை கலர் எங்கே இருக்கோ அது வரைக்கும் மழை காலத்தில் தண்ணி ஏறிடுமா, வெயில் காலத்தில் கீழே இறங்கிடுது. பாருங்கள் எவ்வளோ தண்ணி கீழே இறங்கி இருக்குன்னு. அந்த காலத்தில் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். ஒரு மலையை ஒட்டி பக்கத்துலேயே ஒரு கிணறு தோண்டி இந்த மலையில் உள்ள தண்ணியெல்லாம் வந்து கீழே இதில் வடிகிற மாதிரியும், மக்கள் வந்து வெயில் காலத்தில் இதை இறங்கி எடுக்கிறதுக்கு படிகள் நிறைய அமைச்சு அழகாக அமைச்சு இதை கட்டி கொடுத்துருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த பன்னாமீனா காக்கால் குண்டுன்னு. இந்த இடம் வந்து ஆக்சுவலாக ராஜ அரண்மனையில் வேலை செய்கிறவங்க சுற்றி அவங்க வீடுங்க இருக்குது. அவங்க பயன்பாட்டுக்காக ராஜா இதை கட்டி கொடுத்துருக்குறாரு. ஸோ வெயில் காலத்தில் அவங்க தண்ணி எடுக்கிறதுக்கு இந்த கிணறு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சுற்றி அந்த வேலையாட்களோட வீடுகள் தான் அவ்வளோ அழகாக அமைச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. Jaipur வந்தால் இந்த இடத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஆம்பூர் பேலஸ் போகிற வழியிலேயே இருக்குது, கீழேயே.
மக்களே, நாம் இப்போ வந்து Amber Fort வந்துட்டோம். வாங்க அப்படியே மேலே போய் பார்ப்போம். காரில் வந்து நம்மளை மேலே வந்து ட்ராப் பண்ணிருச்சு. நாம் இப்போ ராஜஸ்தானில் ஜெய்ப்பூரில் இருக்கோம். ஜெய்ப்பூர்லேருந்து அவுட்டரில் ஒரு வில்லேஜான ஆம்பூர் வந்திருக்கோம். ஆக்சுவலாக ஆம்பூரில் ஒரு பெரிய ஃபோர்ட் இருக்குது. அந்த ஃபோர்ட்டை பார்க்க தான் வந்திருக்கிறோம். இதுதான் வந்து ஜெய்ப்பூருக்கு முன்னாடி இந்த இடத்தோட கேபிட்டல். இங்கே தான் ராயல் ஃபேமிலி இருந்தாங்க. இப்போ Jaipur ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து அங்கேருந்து சிட்டி பேலஸ் மூவ் பண்ணிட்டாங்க ராயல் ஃபேமிலிலாம். இதுதான் அந்த ஃபோர்ட்டு பாருங்கள். ஏ கோட்டையை பாருங்கள், ஃபுல்லாக வந்து மதில் சுவர் போட்டு வச்சுருக்காங்க. இந்த கோட்டையில் பதிமூணு கிலோமீட்டராங்க அந்த கோ கோட்டை சுவர். கீழே வந்து சிட்டி வில்லேஜ் இருக்குது. வாங்க அப்படியே மேலே போவோம். இதான் பேலஸுக்கு போகிற பாதை போயிட்டுருக்கோம்.
Entrance the palace. For this palace there is a two option come on the top. One with the stair, one with the ramp. This is way for Maharaja. This is way for Maharani.
மக்களே, இதான் கீழே வந்து பரேட் நடக்கிற இடம். இந்த லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் ரெண்டு கூம்பு தெரியுது இல்லையா, அதில் வந்து ஒன்று வந்து மகாராஜா உட்காந்து பரேட் பார்க்கறதுக்கு லெஃப்ட் சைடு உள்ளது, ரைட் சைடு உள்ளது போர் தளபதி வந்து பார்க்குறது. இப்போ உள்ளே போகிறோம் பாருங்கள், எய்த்தாப்பில் தெரியுது பாருங்கள். இதுதான் வந்து கோர்ட் ஹால். அதாவது அந்த காலத்தில் இதுதான் கோர்ட்டாக இருந்தது. ராஜா வந்து உட்காந்து மக்களுக்கு தீர்ப்பு சொல்லுவார். அந்த ஸ்பாட்டு தான் இது. இங்கே வந்து மக்கள்லாம் இந்த கிரவுண்டில் கூடிடுவாங்க.
ராஜா வந்து உட்காந்துருப்பாங்க, மந்திரிங்கெல்லாம் உட்காந்துருப்பாங்க. அவங்க வந்து ஏதாவது இஷ்யூனா வந்து சொல்லுவாங்க. அதுக்கு ராஜா வந்து தீர்ப்பு சொல்கிற இடம் தான் இது. அதுதான் இந்த பேலஸு. எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோ அழகாக கார்விங்கு, அந்த ஆர்ட்டெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க இந்த இடத்துல. Jaipur வந்தால் ஜெய்ப்பூரோட ஐடென்டிட்டியே இந்த Amber Fort தான். மறந்துடாமல் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். மக்களே, அங்கே மேலே தெரியுது இல்லையா அந்த விநாயகர், அது வந்து வெஜிடபிள் கலரிங்கில் கலர் பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி. அந்த கலரிங் பாருங்கள், இன்னும் அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட ஃபேட் ஆகலை. எவ்வளோ வெயில் மழையில் பட்டிருக்கும், ஆனால் கொஞ்சம் கூட ஃபேட் ஆகலை. இந்த என்டையர் பில்டிங்குமே ஃபுல்லாக வெஜிடபிள் கலரிங் தான். இந்த சீலிங்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக கலர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இந்த வாலுக்கெல்லாம் வந்து இந்த மார்பிளை பவுட்ரு பண்ணி அதோட தேங்காய் எண்ணெயை மிக்ஸ் பண்ணி பூசியிருக்காங்க. அதனால் பக்கா ஷைனிங்காக இருக்குது அந்த வால் எல்லாமே. இதெல்லாம் அந்த காலத்து கலைங்க, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃப்ளோரிங்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக கலர் பண்ணியிருக்காங்கன்னு. எல்லாமே நேச்சுரல் கலர் தாங்க பண்ணியிருக்காங்க, அதாவது வெஜிடபிள்லேருந்து எடுத்த கலரிங் தான். வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். இது பாருங்கள், இதான் ராணியுடைய நந்தவனம். சூப்பராக இருக்கா ராணியோட நந்தவனம்? இதுதான். அப்படியே வாங்க உள்ளே போவோம். ராணிலாம் வந்தால் இங்கே இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து ஒன்லி ஃபார் லேடிஸ் தான் அலோடு அந்த காலத்தில். ஃபுல்லாகவே ராணி அவங்களுடைய ஹெல்ப் பண்ணுற ஹெல்ப்பிங் அந்த வேலையாட்கள் தான் இருந்திருக்காங்க. எல்லாமே பெண்கள் தான் இந்த இடத்துல. அப்படி தான் இந்த கைடு நமக்கு சொன்னார். ஃபுல்லாக எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஒரு கிளாஸ் பேலஸ் இருக்குங்க. அந்த கிளாஸ் பேலஸை சுற்றி ராணிங்களோட அறைகள். இந்த ராஜாவுக்கு வந்து பன்னெண்டு ராணிகள், அவங்களோட அறைகள். ஒவ்வொரு டைரக்ஷன்லையும் மூணு மூணு அறை போட்டிருக்காரு. நாலு டைரக்ஷனுக்கு பன்னெண்டு அறை இருந்திருக்கு. இந்த ராஜா வந்து சம்மர் வின்டரில் இங்கே தான் வந்து தங்குவாராம். வின்டரில் சுற்றி பிளாங்கெட் போட்டுருவாங்க. இங்கே பாருங்கள், சீலிங்கெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக கண்ணாடியிலே வடிவமைச்சிருக்காங்கன்னு. எதுக்கு இது கண்ணாடியில் வடிவமைச்சாங்கன்னா, வின்டரில் ஃபுல்லாக பிளாங்கெட் போட்டுட்டா உள்ளே இருட்டாக இருக்கும் இல்லையா, அப்போ வந்து ஒரு கேண்டிலை ஏற்றிட்டா சுற்றி வெளிச்சங்கள் இந்த லைட்டில் ஸ்ப்ரெட் ஆகிடுவாங்க. அதற்காக தான் இதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ராஜா வந்து ஜோதிடத்தில் ரொம்ப தீவிரமாக ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அந்த நவரத்ன கற்கள் கற்களை இங்கே பதிச்சு அந்த நவரத்ன கற்கத்தில் கற்கள்லேருந்து நிறைய எனர்ஜி நமக்கு ஜென்ரேட் ஆகும், பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறதுக்காக எதிர்த்தாப்புல தெரியுது இல்லையா, அந்த வாலில் நவரத்ன கல்லை பதிச்சு வச்சிருக்கிறாரு. ஸோ ராஜா எப்பவும் இங்கே இருக்கும் போது அவருக்கு நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி ஃபீல் பண்ணியிருக்காரு. அதை தான் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்துருக்கிறாரு. அதனால தான் இதை வந்து அவ்வளோ அழகாக பில்ட் பண்ணியிருக்கிறாரு. எக்ஸ்க்ளூ வின்டர் ஃபுல்லாகவே, அதாவது குளிர்காலத்தில் ஃபுல்லாகவே ராஜா இங்கே தான் தங்குவாராங்க. ஸோ லைட்டிங் அழகாக ஸ்ப்ரெட் ஆயிருமா உள்ள, அதுக்காக தான் இதை வடிவமைச்சிருக்கிறாங்க. எதிர்த்தாப்புல ஒரு ஜன்னல் இருக்குது பாருங்கள், அது வழியாக பார்த்தா கீழே என்டையர் டவுனும் பார்க்க முடியுமா. நாமளை இங்கே உள்ளே அலோவ் பண்ணலை, ஏன்னா நவரத்ன கற்கள்லாம் வச்சுருக்கனால. வாங்க உள்ளே போய் மீதியை பார்ப்போம்.
மக்களே, இதுதான் வந்து ராஜா ராணியோட நந்தவனம். இங்கே தான் ராணி வந்து நந்தவனத்தில் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு உள்ள இடம். இது ஃபுல்லாகவே லேடிஸ் தான் அலோடு அந்த காலத்தில். ஸோ நந்தவனம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி இதில் வந்து இந்த கோட்டையை வந்து மூணு பார்ட்டாக கட்டியிருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு ஒரு ராஜா உள்ப உள் பிரகாரத்தை கட்டியிருக்காரு. இது வந்து அந்த ராஜாவோட பையன் கட்டியிருக்காரு இந்த கிளாஸ் ஹவுஸை. அதுக்கு அப்புறம் க அந்த கோர்ட்டு பார்த்தோம் இல்லையா, அது வந்து அடுத்த ஜெனரேஷன் மூணாவது தலைமுறையில் கட்டியிருக்காங்க. ஸோ மூணு தலைமுறை இதை கட்டியிருக்காங்கங்க. இந்த இது ஆல்மோஸ்ட் ஒரு நூற்றி அறுபது வருஷம் இதை கட்டியிருக்காங்க. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு உள்ள பேலஸுக்கு போகிற பாதை. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். நான் சொன்னேன் இல்லையா, தேங்காய் எண்ணெயிலேயே மாவாக அரைச்சி பண்ணாங்கன்னு எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு பாருங்கள் வாலு. இது பாருங்கள், உள்ளே வந்துட்டோம். இதான் மெயின் ஏரியா. இதில் தான் ராஜா வந்து மாடியில் இருக்கார். கீழே வந்து நாலு திசையிலையும் மூணு மூணு அறை, அதாவது மூணு மூணு வீடு, அதாவது ஒரு ஒரு ஹாலு மூணு பெட்ரூம் அப்படி வச்சுருக்காரு. ஒவ்வொரு இதுக்கும் பன்னெண்டு ராணிக்கு இது மாதிரி ரூம் அமைச்சு கொடுத்துருக்காரு. இந்த ரூம்ஸ் எல்லாம் உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அங்கே பாருங்கள், ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காரு பாருங்கள். ரூமு அப்படியே கதவு எல்லாம் அழகாக காத்தோட்டமாக பக்காவாக பண்ணியிருக்காங்க அந்த காலத்துலேயே. ஒரு ஹாலு சுற்றி மூணு ரூம் அப்படி தான் செட் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி பன்னெண்டு ராணிக்கு தனித்தனியாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க இந்த இடத்த. இதில் ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, மேலே ராஜா இருக்கார் இல்லையா, அவர் ஒவ்வொரு ராணி அறைக்கும் சீக்ரெட் பேசேஜ் வச்சுருக்கிறாரு. இப்போ மேலேருந்து டைரெக்டாக ஒவ்வொரு ராணி அறைக்கும் அவர் போய் இறங்கி போய் பார்க்க முடியும். இது என்னென்னா, நடுவில் எல்லா ராணியும் வந்து ஈவினிங்ஸில் வந்து உட்காந்து பேசுகிறதுக்கான இடம். நம்ம கைடு சொன்னார், எல்லா ராணியும் வந்து சண்டை போடுறதுக்கான இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், உள்ளே போகிறோம். அந்த படிக்கட்டு தெரியும் இல்லையா, இதுலேருந்து மாடி ஏறுனா ராஜாவோட அறைக்கு போயிடலாம். மாடி எய்த்தாப்புல தெரியுது பாருங்கள், அதுதான் ராஜாவோட அறை. அந்த அறையிலேருந்து ராஜா ஒவ்வொரு ராணியோட அறைக்கும் டைரெக்டாக சீக்ரெட் பேசேஜ் படி வச்சிருக்கிறாரு. அப்படியே பின்பக்கமாக வந்து ஒவ்வொரு ராணிக்கும் போயிடுவார். இதில் என்ன பியூட்டினா, ராஜா எந்த ராணியோட இருக்காருன்னு பார்க்க யாருக்குமே தெரியாதான். அந்த அளவுக்கு இது சீக்ரெட் பேசேஜ் பண்ணி பண்ணியிருக்காங்க. வாங்க, இப்போ வெளியில் வந்துட்டோம் அந்த இடத்த விட்டு. இது சும்மா ஒரு சட்டி மாதிரி ஏதோ சினிமா ஷூட்டிங் நடந்ததாங்க, அதுக்கு வந்து சட்டி பண்ணதை அவங்க இங்கேயே விட்டுட்டு போயிட்டாங்களாம் அந்த சட்டியை. அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க இந்த பேலஸை. ராஜா எங்கேருந்து எந்த ரூமுக்கு போகிறாருன்னு யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு சீக்ரெட் பேசேஜஸ் நிறைய வச்சுருக்கிறாங்க இந்த அரண்மனையில். அதே மாதிரி இங்கேருந்து கீழே ஒரு சுரங்கம் போதான். ஸோ கீழேருந்து போர் வீரர்கள் மேலே வர்றதுக்கும் மேலேருந்து போர் வீரர்கள் கீழே போகிறதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு சுரங்கம் இருக்கான். அந்த சுரங்கத்து மூலயமா கீழே போயிடலாமா, அப்படி தான் வடிவமைச்சிருக்கிறாங்க. இங்கே தான் அந்த சுரங்கம் இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம இப்போ அதை கிராஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே கீழே போய் பார்ப்போம் இன்னும் என்னென்ன இருக்குன்னு.
இந்த இடத்த பாருங்கள், கீழே ராஜா கிட்ட வேலை பார்த்தவங்களுக்காக கட்டி கொடுத்த வீடுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் இந்த சிட்டி. இந்த பேலஸில் வேலை பார்க்க வேலை பார்த்த வேலை பார்க்குற மக்களுக்கான கெஸ்ட் ஹவுஸ் தான் இது ஃபுல்லாகவே. கீழே உள்ள சிட்டி ரெண்டு மலைக்கு நடுவில் கட்டியிருக்காங்க. இந்த மக்களுக்கான வாழ்வாதாரமே இந்த டூரிஸ்ட்டை நம்பி தாங்க. இந்த ஃபோர்ட்டுக்கு வர டூரிஸ்ட்டை நம்பி தான் இவங்க வந்து ஹேண்டிகிராஃப்ட் பண்ணிகிட்ருக்காங்களா லோக்கலில். நல்லா பண்ணுறாங்க. இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். பட் அங்கே வந்து வீடியோகிராஃபி அலௌடு இல்லையா. எனிஹோ Jaipur வந்தால் Amber Fort கண்டிப்பாக பாருங்கள். நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Jaipur இல் இருக்க Jal Mahal. ஜலம்னா என்னங்க? தண்ணி. மஹால்னா என்ன? மண் மண்டபம். தண்ணிக்கு நடுவில் இருக்கிற மண்டபம் தான் Jal Mahal. இது பயங்கர ஃபேமஸ். இது வந்து உள்ளே அலௌடு இல்லை, ஒன்லி இவங்க ராயல் ஃபேமிலி மட்டும் தான் இதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படி ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். அப்படியே திருப்புறேன், இந்த Jal Mahal எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? செம்ம அழகாக இருக்குங்க. அப்படியே காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க. இதுதாங்க Jal Mahal. இதுக்குள்ளே ராயல் ஃபேமிலி இருக்காங்க, அவங்களோட கெஸ்ட் ஹவுஸை. இவங்க வந்து போட்டில் தான் இங்கேருந்து போகணுமாங்க. சுற்றி தண்ணி, நடுவில் ஒரு மஹால். இதுதான் Jal Mahal. இதுதான் Jal மஹால்னு சொல்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மலைகளுக்கு நடுவில் அந்த மலையில் பெய்கிற தண்ணியெல்லாம் வந்து இங்கே அக்காமடேட் ஆகுது. நடுவில் ராயல் ஃபேமிலி ஒரு மண்டபம் கட்டியிருக்காங்க. சம்மரில் இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்களாம். ஸோ அவங்க போகிறதுக்கு அங்கே பாருங்கள் போட் ஹவுஸ் இருக்குது. அந்த போட்டு மூலியமாக மஹால்குள்ளே போய் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வராங்க. சுற்றி தண்ணி இருக்கனால உள்ள சில்னஸ் இருக்கும், வெயில் தெரியாது. அதற்காக இந்த இடத்துக்கு ஒரு மஹால் கட்டியிருக்காங்க. இதுதான் அந்த Jal Mahal. ஃபுல்லாக தண்ணி. சம்மர்லேயே இவ்வளோ தண்ணி இருக்குன்னா வின்டரில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்கும் அப்படின்ட்டு. பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது Jal Mahal. பார்த்துருங்க, பின்னாடி தெரியுது இல்லையா, அதுதான் Jal Mahal. அதான் Jal Mahal. வாங்க என்னோட டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ இதுதான் Jal Mahal. பார்த்துட்டு நம்ம அடுத்த ஸ்பாட்டுக்கு போவோம். இது உள்ளே போய் பார்க்குறதுக்கு அலௌடு இல்லை. ஏன்னா இப்போ வந்து இது வந்து ராயல் ஃபேமிலி கண்ட்ரோலில் இருக்குது. ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டினால அவங்க அலோவ் பண்ணலை. பார்ப்போம்.
இது இதுதான் Jal Mahal, பார்த்துக்கோங்க மக்களே. நாம் இப்போ வந்து மகாராஜா மான்சிங்கோட கிரிமினேஷன் கிரவுண்ட் வந்திருக்கோம். இது இன்னும் வந்து ராயல் ஃபேமிலி கிட்ட தான் இருக்குது. இங்கே தான் வந்து மகாராஜாஸ் யாராவது இறந்து போனாங்க மகாராஜா ஃபேமிலிலன்னா இங்கே வந்து எரி ஊட்டுவாங்க. இதுதான் அந்த ஸ்பாட்டு. அப்படியே பாருங்கள் வெளியிலேருந்து. ஸோ இது வந்து it is a private property. So பார்க்குறதுக்கு மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க வெளியிலேருந்து. உள்ளெல்லாம் நம்ம போக முடியாது. இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன் பர்மிஷன் வாங்கிட்டு. இது மகாராஜா ராயல் ஃபேமிலியோடைய கிரிமினேஷன் கிரவுண்டு. அவங்க இறந்து போனாங்கன்னா அவங்களோட எரியூட்டுறதுக்கான பிளேஸ் தான் இது. பார்த்துக்கோங்க. வாங்க போவோம் மக்களே. நம்ம இப்போ ஒரு இடம் வந்திருக்கோம். பார்க்கவே செம்ம சூப்பரான ஆர்கிடெக்சருங்க. இந்த பில்டிங்கில் நைன் ஃபிஃப்டி த்ரீ விண்டோஸ், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜன்னல்கள் இருக்கான். பார்க்குறீங்களா? அப்படியே திருப்புறேன் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதுதாங்க the great Hawa Mahal. Hawa Mahal வெளியிலேருந்து பார்க்குறோம். ஃபுல்லாக பிரிக்ஸில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜன்னல்கள் இருக்கான் இதில். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இது கட்டினது வந்து ராஜா மகாராஜா சுவாமி பிரதாப் சிங் செவன்டீன் நைன்டி நைனில் கட்டியிருக்காரு. இதை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஆர்கிடெக்சரு. பார்க்கறதுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக இது மார்க்கெட் ஏரியாவில் இருக்குது. இந்த ஹவா மஹால் வந்தால் பார்த்துட்டு அப்படியே ஷாப்பிங் இந்த சைடில் எல்லாம் போயிடலாம் நீங்கள். ஸோ இதுதான் ஹவா மஹால். வாங்க அப்படியே ஷாப்பிங் போவோம். ஓகே மக்களே, நம்ம இதோட இந்த விலாகை முடிச்சுப்போம். இதோட நம்மளோட Jaipur பயணமும் முடியுது. நம்ம நேராக மண்டபம் போயிட்டு மண்டபத்தை பாருங்கள். இதான் மண்டபம். நைட்டில் எவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் எபிசோடில் உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த மண்டபத்தை டே டைமில். இப்போ நைட்டில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நாம் இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண தான் வந்தோம். ஸோ இந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு இப்படியே நாம் ஃப்ளைட்டை பிடிச்சி நம்ம சொந்த ஊரான திருச்சி போகிறோம், சென்னை வழியாக. இந்த கலாச்சாரத்தை உங்களுக்கு அழகாக காட்டியிருப்பேன், Jaipur கலாச்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி Jaipur இல் நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான இடங்கள்லாம் உங்களுக்கு அழகாக காட்டியிருப்பேன்.
ஸோ நம்மளுடைய இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கெல்லாம் காட்டுவாங்க. அதே மாதிரி என்னோடய நாலஞ்சு வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து யூடியூப் நமக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. அதனால் இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறந்துடாமல் ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.